இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இறை அமர்ந்த சபையிலே இறை கணங்களெல்லாம் பரிவார பேராற்றல்களாக பெரும் கருணை வடிவமாக தவசீலர்களாக சிவசீலர்களாக சிவநிலை கண்டு சிவமகா நிலை கண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புதமாக அண்டம் முழுவதும் அரசாட்சி செய்கின்ற அகில நாயகி அமர்ந்த அன்னையர்கள் யாவரும் அமர்ந்த அற்புதமான சபைதனிலே அகத்தியன் அமர 18 சித்த பெருமக்களுடன் நவகோடி சித்தர்கள் அமர்ந்து சிவத்தை வழிபடுகின்ற சிவமகா சபைதனை சிவம் அமர்ந்து சிவ கைலாய பணிதனை நிகழ்த்துகின்ற நிகழ்த்தி அமர்ந்த நிகரில்லா பணிதனை சித்தன் கரங்களிலே கொடுத்து நடாத்துகின்ற அற்புதமான சபைதனிலே நாடி வந்து ஓடி வந்து உயர்ந்து நிற்கின்ற உயர் சபையின் உன்னதமான உயர் பயணத்திலே தன்னை இணைத்து கொண்டு வேற்று மாற்று நிலைகளையெல்லாம் வேறறுத்து அத்தகைய வேறுபட்ட மாறுபட்ட கலியுகத்திலே இருக்கின்ற இறை பயணத்திற்கு ஒவ்வாத அத்தகைய செயல்களையெல்லாம் தள்ளி வைத்து உயர்வான செயலானது நான் என்ற அகந்தனை துறந்து ஆணவத்தை துறந்து அற்புதமாக அனைத்தும் இறைவனே என்பதை உணர்ந்து கேட்கின்ற இடத்திலே பணிந்து நிற்கின்ற நிலை எல்லா நிலைகளுக்கும் உயர்ந்ததே, எல்லா நிலைகளுக்கும் உகந்ததே என உயர்வாக கண்டு கொண்டு இறைவனிடம் கேட்டு நிற்க இனிமையான சாந்த சொரூபியாக அமைதி ரூபமாக அன்பே உருவமாக அனைத்துமாக இருந்தபோதும் ஏதும் இல்லாத நிலையிலே பூஜ்ஜியத்துக்குள் இருந்து பூஜ்ஜியத்துக்குள் அமர்ந்து ராஜ்யம் செய்கின்ற சிவத்தை வேண்டி நிற்க சிவசிந்தனை மகா சிந்தனையான அற்புதமான தர்ம சிந்தனை அத்தகைய சிவ நிலைக்கு செல்வதற்குண்டான தகுதி நிலைகளை தன்னுடனே வளர்த்து கொண்டு தரணியிலே இருக்கின்ற வாழ் மாந்தர்கள் இயல் நிலையில் வாழ்வதற்கு இடர்படுகின்ற அத்தகைய நிலையிலே வேற்று மாற்று நிலைகளுக்கெல்லாம் சென்று பிறரை வேதனை அளிக்கக்கூடுகின்ற அத்தகைய அத்தகைய தான் எனக்கு என்கின்ற நிலைக்குள் இருந்து செய்கின்ற தகாத செயல்களையெல்லாம் இறை அருளால் இறை கருணையால் சிவசபை தொடர்பால் வேறறுத்து வேறறுக்கின்ற அனுக்கிரகத்தை இங்கு வீற்றிருக்கும் தெய்வங்கள் யாவும் பிரபஞ்ச மகா சபைக்கு பணியாற்ற வருகின்ற சீடர்கள் யாவரையும் தத்தெடுத்து தத்புத்திரர்களாக வாரிசுகளாக தங்களுடைய அற்புதமான மடி மீது அமர வைக்கின்ற அற்புதமான அத்தகைய நிலை தனை நடத்துகின்ற முக்கத்து முக்கோடி நவகோடி சித்தர்களும் ஓராற்றலாய் பேராற்றலாய் பெருமகா வடிவமாக சிவ பெருமகா லிங்கமாக அமர்ந்து அனுகிரகம் கொடுக்கின்ற நிலையிலே அனைவரும் வந்து வணங்கி நின்று வேண்டி நின்று இகலோகத்திலே இருக்கின்ற வேற்று மாற்று நிலைகளிலெல்லாம் இருந்து வேறுபட்டு இறை பயணத்தை தொடங்க இறைக்கு உண்டான நிலைகள் தனக்குள் வளர வேண்டும் என்கின்ற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற அற்புதமான நிலை தனை தன் சிந்தைக்குள் வைத்து தர்மம் ஒன்றே தரணியாள வைக்கின்ற உண்மையான உயர் உத்தரவாதம் என்பதை யாவரும் புரிந்து கொண்டு வினைகள் அகல வெற்றி பெற உயர்வு பெற உன்னதம் பெற உத்தமமான தவசித்தி பெற அனைத்திற்கும் தனக்குள் இருக்கின்ற வேற்று மாற்று நிலைகளால் செய்யப்பட்ட பாவ நிலைகளை களைய தர்மம் ஒன்றே சிறந்த வழி என்பதை உணர்ந்து தர்மத்தின் பாதையிலே பொருளாகவோ பொன்னாகவோ கொடுக்க வேண்டிய நிலைதான் தர்மம் என்று அல்லாது வார்த்தையில் நிலைகளாக அனுசரணையாக அடுத்தவர்களை வழிநடத்தி செல்கின்ற அற்புதமான அத்தகைய நிலையால உயர்வான பார்வைகளால் உயரான அனுக்கிரகத்தால் அன்பே வடிவான சிவமாற்றுகின்ற அப்பணியை முடிந்தவரை செய்து முடிவில்லா பயணமாகிய அத்தகைய நற்கதி அருள்கின்ற நற்சபையில் அமர்கின்ற அற்புதமான சிரஞ்சீவி வரம் பெறுகின்ற பயணத்தை நோக்கிய பயணத்திலே யாவரும் பயணப்பட்டு இல் சபை கண்டு அது நல் சபையாக உயர்வடைய வைத்து வருகின்ற தடைகளையெல்லாம் இறை சபையின் அருளால் தகர்த்தெறிந்து அற்புதமாக இனிய பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற சீடர்களுடனே இணை துணையாக பயணப்பட்டு இல் சபை கண்டு ஆங்காங்கே கிளை சபை அமைக்கின்ற பணிகளிலே தங்களை சூட்சமமாக இணைத்து கொண்டு இகலோகத்திற்கு தேவையான அத்துணை 16 பேர்களையும் பெற்றுக்கொண்டு அத்தனை உயர்வான தேவைகள் அனைத்தையும் தன்னுடனே வைத்து கொண்டு யாவையும் இறைவனால் வழங்கப்பட்டது என்கின்ற அத்தகைய தொடாமலும் பட்டும் படாமலும் தொட்டும் தொடாமலும் உணர்ந்தும் உணராமலும் இருக்கின்ற அற்புதமான உயர் ஞான நிலையை யாவரும் அற்புதமாக எளிய முறையிலே கற்பிக்கின்ற அற்புதமாக வல்லமை கொண்ட தவசீலனாம் சிவசீலனாம் சிவரூபனாம் அகத்திய பெருமான் நடத்துகின்ற ஞான பல்கலத்திலே வந்து கற்று வாழ்விலே உயர்வடைய உன்னதமடைய ஒன்றும் எமக்கு தெரியாது, எம்மிடம் எதுவும் இல்லை, எல்லாம் இறை செயலே. நான் ஒன்றும் ஞானி இல்லை, நான் ஒன்றும் யோகி இல்லை, நான் ஒன்றும் மகான் இல்லை, இறையருளால் அனைத்தும் எனக்குள் புகுத்தப்பட்டு உள்ளது என்கின்ற உயர்வான சிந்தைதனை யாவரும் யாவரும் தன் சிந்தைக்குள் நிறுத்தி கற்றவைகள் பார்த்தவைகள் கேட்டவைகள் கொண்டவைகள் அனைத்தும் அனைத்தும் இறையருளால் கிட்டியதே தவிர என்னுடைய அத்தகைய நிலையினால் கிட்டியது அல்ல என்கின்ற நிலைதனை வேறறுத்து அத்துணை நிலைகளையும் சிவசபைக்கு முன்பாக, சித்த சபைக்கு முன்பாக, பிரபஞ்ச மகா சபைக்கு முன்பாக அத்தகைய பாத ரச்சைகளை கழட்டி எறிவது போல் கழட்டி எறிந்துவிட்டு சிவசபையில் உள்ளமர்ந்து அற்புதமாக சிவபோதனையிலே அகத்திய மகாபோதனையிலே சித்தர்கள் அமர்ந்து சிவத்துடன் நிகழ்த்துகின்ற இறை சச்சங்கமானது ஈரேழு 14 லோகத்திலும் உள்ள கணங்களெல்லாம் வந்து அமர்ந்து கேட்டு கொண்டிருக்கின்றன என்கின்ற நிலைதனை உணர்ந்து யாவரும் உணர்வுக்குள் உணர்வாக, உள்ளுக்குள் உள்ளாக, சிவத்திற்குள் உள்ளாக, சிவ கைலாயத்துக்குள் தர்ம யுகத்தில் அமர்ந்த நிலையிலே அமர்ந்து அற்புதமாக எங்கும் கிட்டாத கிடைக்காத எவ்வெல்லையிலும் இல்லாத இறை மொழியை சித்த பெரும் ஞான மொழியை கேட்டு பயன்பெற இயல்பு சீடர்களையும் சூட்சம சீடர்களையும் ஈரேழு 14 லோகங்களிலிருந்து வந்து நிற்கின்ற அற்புதமான இறை தொடர்பாளர்களையும் வணங்கி இறை சபையில் அகத்தியனை அற்புதனை அருளானந்த சிவ ஆனந்த சித்த ஆனந்த உயர் ஆனந்த பெருமகனாம் உன்னதமான உத்தம சீலனாம் சத்திய சீலனாம் தர்ம சீலனாம் எம் ஆசானாம் அகத்தியத்தை வருக வருக என சூட்சமத்திலே மகா மங்கள ஓசைகளெல்லாம் வழங்கி இயல்பு நிலையிலே சங்கு பிறகு யாரும் இருக்கீங்களா? சஷ்டி நாயகனாம் திருமுருகப் பெருமானை அகத்தியனின் ஆசானை எமது ஆசானின் ஆசானாம் அற்புதமாம் சிவசபையில் அமர்ந்து சித்த சபையில் அமர்ந்து உயர் பிரபஞ்ச சபையில் அமர்ந்து உன்னதமாக பிரபஞ்ச மன்னனாக முடிசூடி அமர்ந்திருக்கின்ற திருமுருகப் பெருமானை கந்தனே வருக, கடம்பனே வருக, கதிர்வேலனே வருக, செல்வக்குமரனே வருக, செந்தில் ஆண்டவனே வருக, நற்சபை பொற்சபை பொன்னம்பல உயர் இறை சபை அமர்ந்த இறை அமர் தலத்திலே இறை உரை தலத்திலே இயர் உலாவுகின்ற உயர்வான உத்தமமான உயர் சூட்சம அவதார சூட்சம அருளானந்த பேரானந்த பெருமகா ஞான ஆனந்த கூடத்திலே வந்தருண்ட ஞானியே ஞான பண்டிதனே வருக. ஆசானின் ஆசானே அப்பனின் மகனே கந்தனே கடம்பனே கதிர் வேலனே செந்தில் ஆண்டவனே திரு செந்திலவம் அமர்ந்தவனை திருநூல் வழியாக பெருநூல் வழியாக பெற்று கொடுத்த உயர் பொக்கிஷத்தின் வழியாக வந்தருள திருபடி பணிந்து திருத்தால் பணிந்து அழைக்கிறோம். கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கதிர்வேலனுக்கு, செல்வக்குமரனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, நற்சபை அமர்ந்தவனுக்கு, பொற்சபை அமர்ந்தவனுக்கு, பொன்னம்பல சபை அமர்ந்தவனுக்கு, பொன்னம்பலனாய் அமர்ந்தவனுக்கு, பொன்னம்பல ஆட்சி செய்பவனுக்கு அரோகரா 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 அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரியும் அரணும் ஆட்சி செய்து அமர்ந்து அற்புத அருளாற்றல் கொண்ட புண்ணிய நிலையதை ஆதிநிலை இறை புண்ணியமதை வழங்கி அமர்ந்திருக்கும் சபைதனில் எழும் கோஷங்களின் நடுவே அரோகரா கோஷங்களின் நடுவே ஆறுமுகன் யாம் அருநிலை கொண்ட பெருநிலையை ஒரு நிலையாய் ஆக்கி சித்தனவன் அருகாமையில் வந்தமர்ந்தோம் யாம். உலாவரும் உயர்நிலை ஆதி புண்ணியமது, உலாவரும் உயர்நிலை ஆதி புண்ணியமது, ஒருவனால் கிரகிக்கப்படுகின்ற ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் சபைதனிலே சபை நாயகனாய் வந்தமர்ந்தோம் யாம்.
குகனே போற்றி, சண்முகனே, கந்தனே, கடம்பனே, கதிர்வேலனே, செல்வக்குமரனே, செந்தில் ஆண்டவனே போற்றி போற்றி.
எழுநிலை ஆதவன் எழும் நிலைக்கு முன்பாக எழும் நிலை கண்டு ஏற்றமிகு பிரம்ம முகூர்த்த நற்பொழுதுதனில் கண்ட திருப்புனர்ஜென்ம கோமாதா நிலைக்குள் அமர்ந்திருக்கும் ஆதி இறை கணங்களின் நடுவே அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கு நல் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி போற்றி.
அக்கோமாதா நிழல் திருவடியில் இவன் அருள் திருவடியே அந்நிலை என்றுணர்ந்து ஆற்றல் கொண்டு வந்தமர்ந்த அருள்நிலைதனை இவனுக்குள் இருந்து கிரகித்து பெற்ற சீடர்கள் முன்பாக யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
சரவண பவாய சரவண பவாய.
எழும் பேராற்றல் எங்கிருந்து உத்வேகமிட்டு புறப்படுகின்றன, அவ்வாறு புறப்படும் தலம் எது என்று ஆராய்ந்து அடிநிலை காணா நிலைதனிலே அவன் முடிநிலையில் அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்தனே ஆதி அந்தம் என்று உணர்ந்திருக்கும் சீடர்கள் நடுவில் வந்து அமர்ந்தோம் திருமுருகன்.
சரவண பவாய சண்முக பவாய.
எண்ணிலடங்கா லோகங்கள் கொண்ட எமக்கு அருநிலையே அதனோடு இணைந்த ஒரு நிலை எழுநிலையே என்று உணர்ந்தோர்களின் நடுவே 27,000 கோடி யுகங்கள் உள்ளதென்று ஆதிகைலாய சிவசூட்சம நூல் உரைத்த உரைதனை உண்மை கூற்றென்று ஏற்று நின்று வந்து அமர்ந்த சீடர்களின் நடுவே வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
சரவண பவாய சண்முக பவாய.
அருநிலை தாமரை நிலைகளுக்குள் இருக்கும் ஆற்றல் தனை ஒரு நிலையாய் பெற்றவனை வந்தமர வைத்து அரசாள்கின்ற முடிசூட்டு விழா கண்டு அவ்விழாவின் நாயகனாய் அமர்ந்திருக்கும் அகத்தியனுக்கு முடிசூட்டு விழா கண்டு தன்முடியை அகத்தியனின் திருவடியில் சமர்ப்பித்த சிவமகா வாலை சித்த நடு வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
சரவண பவாய சரவண பவாய.
எங்கு சென்ற பொழுதும் ஏற்றமிகு ஆதிரை சூட்சம பேலைதனிலிருந்து வருகின்ற அருளாசி மொழிகளை சிவமகா வாலை சித்தன் தன் இருகரத்திலிருந்து சூட்சமமாய் வழங்கிக் கொண்டிருக்கின்றான் சீடர்களுக்கு. அகத்தியன் முன்னிற்க, ஆற்றலது சூழ்ந்து நிற்க, இறை பிரபஞ்ச கணங்கள் எல்லாம் உள் நிற்க, சிவமகா வாலை சித்தனின் சிரசிலிருந்து வருகின்ற புனித கங்கா நதிநீரின் ஆற்றலை உணர்ந்து வருகின்றார்கள் எம் சீடர்கள் என்று உரைக்கின்றோம் யாம்.
சரவண பவாய சண்முக பவ.
உருவாகி வருகின்ற கிளை நிலை தன்மைகள், கிளை நிலைகளுக்குள் இருக்கும் அருளாற்றல் கொண்ட அற்புத இலைநிலை தன்மைகள் எல்லாம் விருட்சமாக மேலெழுகின்றன. ஒவ்வொரு இலை நிலையிலிருந்தும் எழுகின்ற அற்புதமான ஞான பேராற்றல் கொண்ட உரைமொழி கேட்டு சபை நாடி வருகின்ற சீடர்களின் கூட்டம் சாறை சாறையாய் வந்து நிற்கின்ற அத்தகைய சூட்சம நிலை இயல்பு நிலையாய் மாறி வரும் சூழலதில் ஆறுமுகன் யாம் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி சண்முகனே.
திருச்செந்திலகம் என்னும் ஒரு அகம் அமைத்து அகத்திற்குள் திருமுருகப் பெருமானுக்கு அற்புதமான அகமமைக்கின்ற ஆற்றல் கொண்ட சிவசபை ஆசானுடைய சீடர்கள் உள்ளுக்குள் அமைத்திருக்கும் அகத்திற்குள் யாம் திருமுருகன் வந்தமர்ந்தோம்.
குகனே போற்றி போற்றி.
ஒவ்வொரு சபைகளின் அற்புதமான இல் சபைகளின் வாயிலில் நிற்கின்ற ஏற்றம் கொண்ட அத்தகைய சிவமகா வாலை சித்தனுடைய உருவம், அவனை தாங்கிய வாழை தேவியினுடைய அருவுருவம் காண்கின்ற ஒவ்வொருவரும் இந்நிலையது என்று வினவுகின்ற பொழுது வினவுகின்ற வினாக்களுக்கு விடைகளாய் எம் சீடர்கள் வந்து நிற்கும் சபைதனில் யாம் வந்தமர்ந்தோம் திருமுருகன்.
குகனே போற்றி போற்றி.
பறைசாற்று நிலைகள் என்பது அவரவர்களுக்குள்ளிருந்து எழுகின்ற அற்புதமான ஆற்றல் என்பதை உணர்ந்திருக்கின்ற சீடர்கள் உள்ளூர ஆதிகைலாய இறை பெருமகா பேழை உள்ளிருந்து எழுகின்ற வார்த்தை நிலைகள் மறுவினா தொடுக்கின்ற நிலையில்லா வேளையில் வந்தமர்கின்றது என்று உரைக்கின்றோம் ஆசி மொழிகளை. அகத்தியம் என்னும் அற்புத நிலைதனை தாங்கி நிற்கும் சீடர்களின் நடுவே அகத்தியன் அமர்ந்திருக்க, அகத்தியன் அமர்ந்த கோலம் கண்டு அத்துணை ஆற்றலும் வந்து அமர்ந்திருக்க, இத்துணை ஆற்றலையும் தாங்கி நிற்கும் அருள் வல்லமை பெற்ற அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய செங்கோலாய் எம் வேல் மாறியிருக்க, அவ்வேல் நிற்கும் பிரபஞ்ச மகாசபை இயல்பு கொடிமரமாய் அவ் உயரமாய் வந்து நிற்கின்றோம் திருமுருகன் என்று உரைக்கின்றோம்.
சரவண பவாய சண்முக பவாய.
இவ்வுரை இறை உரையே, இறை ஆற்றல் கொண்ட அருளுரையே, எளிய நிலையில் வலிய வல்லமை கொண்ட இறை பேராற்றலை தன்னகம் கிரகிக்கின்ற ஆற்றல் கொண்ட சித்தன் ஆற்றிய உரையும் திருமுருகப் பெருமான் ஆற்றிய உரையே அது சிவ உரையே என்று நேற்று என்று ஏற்று நேற்றல்ல இன்றல்ல நாளையல்ல என் நிலைக்குள்ளும் வந்து அமர்கின்ற சீடர்கள் யாவருக்கும் திருமுருகனுடைய அருளாசி விளங்கி நிற்கும் என்று ஆதி கைலாய இறை பெருமகா பேலையையும் பேலை தாங்கிய சித்தனையும் சித்தனை தாங்கிய சபையையும் சபை தாங்கி நிற்கின்ற அருள்மகா பிரபஞ்ச ஆற்றலையும் ஏற்று நிற்போர்களுக்கு நல்ல ஆசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் திருமுருகன் சித்தனி.
குகனே போற்றி, சண்முகனே போற்றி, கந்தா போற்றி, கடம்பா கதிர்வேலா செல்வக்குமரா செந்தில் ஆண்டவா திருச்சபை அமர்ந்து பெருஞ்சபை அமர்ந்து பேரருள் புரிகின்ற பெருமகா ஆற்றலே போற்றி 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 என கந்தனை கடம்பனை கதிர்வேலனை செல்வக்குமரனை செந்தில் ஆண்டவனை திருத்தாள் பணிந்து திருபடி பணிந்து திருமுருகப் பெருமானின் சீடனாம் எமது ஆசான் அகத்திய பெருமானை வருகவே வருக வருகவே வருக. மகா சபை கண்டவனே போற்றி, மகத்துவம் மிக்கவனே போற்றி, சித்தர்களின் தலைவனாம் ஆசானாம் அற்புதமாம் சிவநிலை கண்டு உயர்நிலை கண்டு உயர் சபை ஆளுகின்ற அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகதீசனாய் அமர்ந்தவனே வருக, ஜெகதீசன் சபையிலே அமர்ந்த அகதீசனே வருக வருக, ஆசானாய் அப்பனாய் ஐயனாய் அனைத்துமாக அமர்ந்த ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உயர் நாமத்தை உலகாளுகின்ற உன்னதமான சபை தனை அமைத்து அமர்ந்து அருளாட்சி பேராட்சி பெருமகா பிரபஞ்ச அண்டம் ஆளுகின்ற அற்புதமான ஆட்சி நிலைதனை தன் கரம் கொண்டு அமர்ந்த ஞான பீடத்தின் தலை பெரும் தலைமா அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக, அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய, ஓம் அகத்தீசாய, ஜெகதீஷாய நமோ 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 நமக.